இழப்புகள் என்பது எனக்கு புதிதல்ல. பல துரோகங்களை சந்தித்திருக்கிறேன். இன்றும் மறுபடியும் ஒரு பாரிய துரோகம்.
கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
இன்று பல கோடிக்கணக்கான காசுகளை பணத்தை இழந்து நிற்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. நிதி மோசடிகளும் ஊழல்களும் ஒரு வீண் விரயங்களும் செய்யப்பட்டு நிதிகள் உள்ளாத ஒழிக்கப்பட்டுள்ளது. ஊழல் நிறைந்த அந்த கட்சியிலிருந்து என்னால் எனது பயணத்தை தொடர முடியாத இருப்பதனால் தான் அந்த நிதி மோசடிகளுக்கு அந்த கட்சியின் தலைவர் திரு கருணாமான் அவர்களும் அவரை சுற்றி இருக்கும் சில சமூக விரோத கும்பல்களும் தான் முழு பொறுப்பு கூற வேண்டும். எமது தமிழர் ஒற்றுமை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக சமுதாயத்துடன் இணைந்து ஓட வேண்டும். எனது அன்பிற்கினிய மக்களுக்கு எனது பணிவான வணக்கம். என்னுடைய அரசியல் பயணத்தில் இன்று ஒரு முக்கியமான ஒரு முடிவை உங்களுக்கு அறிவிக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டுள்ளேன். தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி கட்சியின் உபதலைவர் பதவியிலிருந்தும் அக்கட்சியின் அடிப்படை உறுப்பினர் வச பதவியிலிருந்தும் கடந்த பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று என்னை நான் விடுவித்துக் கொண்டுள்ளேன். அக்கட்சியிலிருந்து என்னால் நீண்ட தூரம் பயணிக்க முடியாது என்பதை நான் புரிந்து கொள்ள முடிந்தது. போரினால் பாதிக்கப்பட்டு தமது அன்றாட வாழ்க்கைக்கு மற்றவரிடம் கையேந்த நிலைமையில் தள்ளப்பட்டிருக்கும் தமிழ் மக்களின் பொருளாதாரம் மேம்பாடு, அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது என்பனவற்றை கருத்தில் கொண்டு நாங்கள் ஆரம்பித்த பயணம் இன்று பல கோடிக்கணக்கான காசுகளை பணத்தை இழந்து நிற்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. அந்த கட்சி அங்கே வந்து நிதி மோசடிகளும் ஊழல்களும் ஒரு வீண் விரயங்களும் செய்யப்பட்டு நிதிகள் உள்ளாத ஒழிக்கப்பட்டுள்ளது. ஊழல் நிறைந்த அந்த கட்சியிலிருந்து என்னால் எனது பயணத்தை தொடர முடியாத இருப்பதனால் தான் இந்த முடிவை எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். மற்றும் அந்த நிதி மோசடிகளுக்கு அந்த கட்சியின் தலைவர் திரு கருணாமான் அவர்களும் அவரை சுற்றி இருக்கும் சில சமூக விரோத கும்பல்களும் தான் முழு பொறுப்பு கூற வேண்டும். ஒரு கட்சியை வழிநடத்துவது எப்படி என்பது புரியாமல் ஒரு மிதேச்ச மிலேச்சத்தனமான போக்கில் செயற்பட்டு கொண்டிருக்கும் போது ஒரு ஜனநாயக பாதையில் ஒரு மக்களின் தேவையை, மக்களின் அன்றாட வாழ்க்கை த வாழ்க்கைக்கு உதவுவது எப்படி என்பதை கூட புரிந்து கொள்ள முடியாத ஒரு ஒரு வட்டத்துக்குள் என்னால் இருந்து செயற்பட முடியாது. எனக்கு பல பக்கங்களாலும் இருந்து நிறைய அழுத்தங்கள் வந்து கொண்டிருக்கின்றன, அச்சுறுத்தல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இருப்பினும் எனது மக்கள் சேவை எனது அன்பின் இல்லம் அறக்கட்டளை மூலமும் எனது என்னால் ஆரம்பிக்கப்பட்ட என்னோடது அம்மான் படையணி மூலமும் தொடரும் என்பதை நான் அறிவித்துக் கொள்கிறேன். இன்று வரைக்கும் நான் இதுவரைக்கும் எவரிடமேனும் எனது அம்மான் படையணிக்கோ எனது அன்பின் இல்லம் அறக்கட்டளைக்கோ இதுவரைக்கும் ஒரு சதமேனும் யாரிடமிருந்தும் பெற்றதும் இல்லை, யாரிடமும் கேட்டதும் இல்லை. அதை நான் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்துல முழு நிதியும் என்னுடைய சொந்த உழைப்பில் என்னுடைய கையால் செலவிடப்பட்டதுதான். இருப்பினும் நான் எனது பயணத்தை வந்து இடைநிறுத்திக் கொள்வேன் அப்படி என்று யாரும் கனவு காண வேண்டாம். இழப்புகள் என்பது எனக்கு புதிதல்ல. பல துரோகங்களை சந்தித்திருக்கிறேன். இன்றும் மறுபடியும் ஒரு பாரிய துரோகம், ஒரு முதுகும் குற்று முதுகில் குற்றும் செயலை சந்தித்திருக்கிறேன். செய்தவர்களுக்கு இது ஒன்றும் புதிதல்லவே, அதனால் தானோ என்னமோ பரவாயில்லை. எனது அன்பின் இல்லம் அறக்கட்டளை அம்மான் படையணியுடன் இணைந்து இன்றுடன் இன்றிலிருந்து தனது சேவையை ஆரம்பிக்கும். குறிப்பாக வடக்கு கிழக்கில் தனது பயணத்தை அது தொடர்ந்த வண்ணமே உள்ள இருக்கும் என்பதை நான் இந்த இடத்துல உறுதிபட கூறிக்கொள்கிறேன். மற்றும் கடந்த எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எனது இந்த இரு அமைப்புகளும் இது இந்த இரு அமைப்புகளை சார்ந்த மக்களும் எமது தமிழர் ஒற்றுமை நிலைநாட்ட வேண்டும் என்பதை என்பதற்காக சமுதாயத்துடன் இணைந்து ஓட வேண்டும். மற்றபடி விருப்பு வாக்காக ஒரு புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்தால் நல்லது என்பதை நான் இந்த இடத்தில் அறிவுறுத்துகிறேன். ஒரு புதிய ஜனாதிபதி வர்றது நல்லதாக இருக்கும். அதே நேரம் நமது தமிழ் இருப்பை காட்ட வேண்டும், நமது தமிழருடைய ஒற்றுமையை காட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு தமிழ் மக்களுடன் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும், எமது சமுதாயத்துடன் இணைந்து ஓட வேண்டும் என்பதை நான் அறிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.